இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கரிசாலை கீரை, இந்த கரிசாலை கீரை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். தலைமுடி வளர்ச்சிக்கு வந்து இந்த கரிசாலை வந்து பயன்படுத்துவோம். இன்னும் இது வந்து நீரிழிவு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, மஞ்சள் காமாலை நோயாளிகளுக்கும் வந்து இந்த கரிசாலை வந்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் வந்து இந்த கரிசாலை கீரையில தங்கச்சத்து இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. உடலை வந்து பொன்னிறமாக மாத்துறதுக்கு, உடலை வந்து ரொம்ப நாள் வந்து எந்த நோய்களும் வராமல் காயத்தை வந்து கற்பமாக்க வைக்கிறது. அதாவது அந்த கற்பம்னா பல நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு விஷயம் நம்ம சொல்வது. இன்னும் வந்து கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய உடலை வந்து கல் மாதிரி ஆக்கக்கூடிய ஒரு கீரை தான் வந்து இந்த கரிசாலை கீரை. இதை வந்து காயக்கற்பமாகவும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்மளுக்கு சில பெண்களுக்கு வந்து ஹீமோகுளோபினோட அளவு வந்து குறையக்கூடிய பெண்களுக்கும் வந்து இந்த கரிசாலை கீரையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், கல்லீரலில் வந்து வீக்கம் இருக்கிறது, ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, இல்லை வந்து நமக்கு ஒரு ஹெப்படைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் வந்து அது தொடர்ந்து நம்ம உடம்புலேயே வந்து இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நம்ம கரிசாலை கீரையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த கரிசாலை கீரையோட கீழா நெல்லியும் சேர்த்து வந்து நம்ம பயன்படுத்துறது நல்லது. இந்த ரெண்டு கீரையும் வந்து சம அளவு வந்து எடுத்துட்டு அதை வந்து அரைச்சி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு வந்து இதை வந்து காலையில் வெறும் வயத்தில் வந்து பாலோட சேர்த்து இல்லைன்னா மோர் கலந்து வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 7 நாட்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த கீரையை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம புளி உப்பு சேர்க்காம நம்ம வந்து ஒரு 7 நாள் பத்தியமாக வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது கல்லீரலில் உண்டாகக்கூடிய வீக்கம், இல்லை வந்து சமீபத்தில் மஞ்சள் காமாலை நோயினால நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம், இல்லை ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த மாதிரியான ஒரு மருத்துவ முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மருத்துவ முறையை வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நான் சொன்ன மாதிரி புளி, அதே மாதிரி வந்து உப்பு வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஸோ புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இருந்தாலும் அதை வந்து நம்ம நிறுத்திடணும். ஸோ இந்த விஷயம் வந்து நம்மளுடைய கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது. ஸோ ரெண்டாவது, நீரிழிவு நோயாளிகளும் வந்து இந்த கரிசாலை கீரையை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த கரிசாலையை வந்து நம்ம அப்படியே உணவாக்கி சாப்பிட்றதும் வந்து நல்லது. இல்லைன்னா கரிசாலையை வந்து பொடியாக்கி அந்த பொடியை வந்து நம்ம வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம கல்லீரலை வந்து பாதுகாக்கிறதுனால உடல்ல அதிகப்படியான சர்க்கரை வந்து உற்பத்தி ஆகக்கூடியதை வந்து நமக்கு குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்க்கரை வந்து ரத்தத்துல இருந்து எடுத்து அதை வந்து ஃபேட்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த ப்ராசஸையும் வந்து இது வந்து அதிகப்படுத்தும். ஸோ நம்ம உடம்புல இருந்து கழிவுகளையும் வந்து வெளியேற்றுறதுனாலையும் வந்து இது சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கரிசாலை வந்து ஒரு பெஸ்ட்டான ஆன்டி ஆக்சிடென்ட்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் நம்ம பான்கிரியாட்டிக் செல்களில் உண்டாகக்கூடிய பாதிப்பை வந்து குறைச்சி இன்சுலினோட சுரப்பை வந்து அதிகப்படுத்தும், கணையத்தையும் வந்து இது பாதுகாக்கக்கூடிய தன்மை இருக்கும். மூன்றாவதாக, இது சளி இருமல் மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். யூஸ்வலாக கரிசாலை எண்ணெய் அப்படிங்கிறத வந்து நம்ம தயாரிப்போம். ஸோ அந்த எண்ணெய் வந்து நிறைய நாட்டு மருந்து கடைகள்லையும் அதே மாதிரி சித்த மருத்துவ மருந்தகங்கள்லையுமே வந்து கிடைக்கும். ஸோ இந்த கரிசாலை எண்ணெயை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அதிகப்படியான சளி, அதே மாதிரி ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய இருமல், நெஞ்சில் சளி கோர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக சளி இருந்தது அப்படின்னா அந்த சளி வந்து வெளியேற முடியாமல் நமக்கு சிரமமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த கரிசாலை எண்ணெயை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இல்லை கரிசாலை எண்ணெய்லாம் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னா கரிசாலையை வந்து நல்லா உலர்த்தி பொடி பண்ணி அதை வந்து தேன் கலந்து வந்து நம்ம ஒரு நாளைக்கு 2 வேளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நாட்பட்ட சளி, அதே மாதிரி இருமல் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து நமக்கு சரியாகும். ஸோ இந்த கரிசாலையை வந்து உடம்புல ஹீமோகுளோபினோட அளவை வந்து அதிகரிக்கிறதுக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதற்கு வந்து நம்ம கரிசாலை மால்ட் மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த கரிசாலை சாறு வந்து எடுத்துக்கிட்டு இது கூட வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வந்து நம்ம சேர்த்து கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த சர்க்கரை வந்து நல்லா வந்து ட்ரை ஆகி ஒரு மால்ட் மாதிரி வந்து ப்ரிப்பேர் ஆகிடும். ஸோ இந்த ஒரு பவுடரை வந்து இதை நல்லா நல்லா மிக்சியில் போட்டு வந்து நல்லா வந்து நம்ம வந்து பொடிச்சு வச்சுக்கலாம். இதை வந்து பாலோட கலந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது இது நமக்கு அன்றாடம் நம்ம உடலுக்கு தேவையான அந்த இரும்பு சத்து, அதே மாதிரி வந்து இந்த ஹீமோகுளோபின் உருவாக்கத்துக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியும் வந்து இதை பயன்படுத்தலாம். நம்ம உடலை வந்து குளிர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு, தலைமுடி வளர்ச்சிக்கு, ஸோ இளநரை மாதிரியான பிரச்சனைகள் உருவாகாமல் தடுக்கிறதுக்கும் கரிசாலை எண்ணெயை வந்து நம்ம தயாரிக்கலாம். ஸோ இந்த கரிசாலை எண்ணெயை வந்து தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து வந்து காய்ச்சி அதை வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வரும் பொழுது உடல் நல்லா வந்து குளிர்ச்சி அடையும். அதே மாதிரி நம்மளுடைய முடி வந்து நல்லா கருமை நிறமாக மாறும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த கரிசாலையை வந்து சாறு எடுக்கும் போதே தெரியும் நம்ம கையெல்லாமே நல்லா கருப்பாயிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இது ஒரு கருமை நிறத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படிங்கிறதுனால இது வந்து அந்த தலைமுடியில உண்டாகக்கூடிய இளநரை இது எல்லாத்தையுமே வந்து குறைக்க ஆரம்பிக்கும். உடலுக்கும் வந்து நல்ல ஒரு பொற்சாயலை கொடுக்கும். ஸோ அதாவது காயக்கற்பமாக இந்த மூலிகையை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு 48 நாள் இந்த கரிசாலை கீரையை வந்து நெய் சேர்த்து வந்து வதக்கி இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது மிளகு பொடி மட்டும் வந்து அதில் நம்ம வந்து சேர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து 48 நாள் எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலில் வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளையும் வந்து வெளியேற்றி நம்ம உடலை வந்து நல்ல நிலைக்கு வந்து கொண்டு வரும். முக்கியமாக நம்ம கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய எல்லா மூலிகைகளுமே நம்மளுடைய உடலை வந்து ஒரு வயதாகக்கூடிய தன்மை வந்து குறைக்கும், நம்ம கண்களை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும், உடலில் உண்டாகக்கூடிய எரிச்சலை வந்து குறைக்கும், இது மாதிரி பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்கள், இந்த மாதிரியான உடலில் பித்தம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள் வந்து சரி செய்யும். ஸோ இந்த பித்தத்தையும் வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கரிசாலையை வந்து நம்ம வந்து கற்பமாக தொடர்ந்து 48 நாட்கள் நெய் சேர்த்து வதக்கி வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த கரிசாலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப காமனாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தான். ஆனால் இந்த கீரைகளில் நிறைய பலன்கள் வந்து இருக்குது. வெறும் மஞ்சள் காமாலை மட்டும்தான் நம்ம ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கோம். ஆனால் இதை காயக்கற்ப மூலிகையாக பயன்படுத்தலாம், சளி இருமலை வந்து சரி செய்யறதுக்கு பயன்படுத்தலாம், அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகளும் வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு புதுமையான ஒரு விஷயமா வந்து இருந்திருக்கும். ஸோ இந்த கரிசாலை கீரையை தொடர்ந்து பயன்படுத்துங்க. முக்கியமாக இதை வந்து காயக்கற்பமாக பயன்படுத்தும் போது நிறைய பலன்களை வந்து நம்ம பெற முடியும். ஸோ இன்றைக்கு இந்த கரிசாலை கீரையை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், ஸோ அதே மாதிரி கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு, நீரிழிவு நோயை வந்து சரி பண்ணுறதுக்கு காயக்கற்பமாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தையும், கரிசாலை மால்ட் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.